கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 90 பார்த்துருக்கோம். 90 வந்து மோசேயின் சங்கீதம்னு பார்த்துருக்குறோம். அடுத்தது 91 மோசேயின் சங்கீதம் தான். மோசே வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஜெபத்தை குறித்து கொடுத்துருக்கிறார். இரண்டு மனுஷனாகிய மோசேயின் ஜெபம். இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தினது மோசேன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த மோசேயோட ஜெபம் தான் 90, 91 போட்டிருக்கு. அதுதான் 90ல் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் வாழ்நாளெல்லாம் நான் களி கூர்ந்து மகிழும்படி காலையில் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. ஜெபிக்கிறாரு. அடுத்தல சிறுமைப்படுத்துகிற நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்குன்னு சொல்கிறாரு. அப்படியெல்லாம் சொல்லிட்டு உமது பார்வைக்கு 1000 வருஷம் ஒரு நாள் போல தான் இருக்குது, நேற்று கழிந்த ஒரு நாள் போல் ஒரு ராச்சாம போல இருக்கிறேன்னா சொல்கிறாரு. அப்படிலாம் சொல்லி ஜெபிக்கிறாரு. நாங்கள் உங்களுடைய கோபத்தினால் அழிஞ்சு போயிருக்கிறோம், உங்களுடைய உக்கிரத்தினால் நாங்கள் கலங்கி போயிருக்கிறோம், எங்களுடைய பாவங்களெல்லாம் மன்னிங்கன்னு சொல்லி அதிலெல்லாம் சொல்லி ஜெபிச்சுட்டு அடுத்தல 91வது சங்கீதம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னதமான மறைவிருக்கிற சர்வ வல்லவருடைய நிழலில் என்ன செய்யுமா தங்க. யார் உன்னதமான மறைவிடத்தில் நம்ம இருக்கிறோமோ அவங்க வந்து சர்வருடைய நிலத்தில் என்ன செய்ய முடியுமா தங்குவாங்களாம். அதான் சொல்கிறாரு மோசே. கர்த்தரை நோக்கி நீ என் அடைக்கலம், நீ தான் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறீர், நீ தான் எனக்கு கோட்டையாக இருக்கிறீர், நீ தான் என் தேவனாக இருக்கிறீர், நான் நம்பிக்கிறவர் என்று சொல்லி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தபடியாக சொல்கிறாரு, அவர் ஒன்று வேடனுடைய கண்ணிக்கும், கர்த்தர் வந்து நம்மளை என்ன செய்வார், வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் என்ன செய்வார், நம்மளை கர்த்தர் தப்புவிப்பார். அதற்கு நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் நம்ம வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்குன்னா வேடனுடைய கண்ணினா சத்துருடைய கைக்கும் சத்துருடைய கண்களுக்கு இந்த கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை விலக்கி பாதுகாக்கிறதுக்கும் நமக்கு எந்த விதமான கொள்ளை நோயும், தேசத்தில் அநேக கொள்ளை நோய்கள் நடக்கிறது, இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் எதுவும் நமக்கு வராதபடிக்கு நமக்கு கர்த்தர் என்ன செய்வார், தப்பு வைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி என்ன செய்யணும், நீ தான் என் அடைக்கலம், நீ தான் என் கோட்டை, நான் உண்மை தான் நம்பி இருக்கிறேன், நீ தான் என் தேவன் சொல்லி என்ன செய்யணும், நம்ம சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், பாதுகாக்க முடியும். அப்படி செய்யும்போது நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், அவர் தம்முடைய சிறகுகளாலே நம்மளை என்ன செய்வார், மூடுவார். எப்படி ஒரு கோழி வந்து தன்னுடைய சிறகுகளால் அந்த கோழி குஞ்சுகளை பருந்து மற்ற எதுவும் தூக்கிடக்கூடாதுன்னு சொல்லி அதை சட்டைக்குள்ளே எப்படி மறைத்து பாதுகாக்குதோ, இதே போல் நம்மளும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது, கர்த்தரை நம்பி இருக்கும்போது, கர்த்தர் நம்மளுக்கு அடைக்கலமாக வைக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார், அவருடைய சிறகுகளால் என்ன செய்வார், நம்மளை என்ன செய்வார், மூடி மறைத்து பாதுகாப்பார். அவருடைய செட்டைகளின் கீழே நம்ம என்ன செய்வோம், அடைக்கலம் போவோம். எப்படி கோழி அந்த செட்டைகளின் கீழே அடைக்கலம் போகுதோ, ஒரு சிறகுகளால் மூடி பாதுகாக்கிறதோ, இதே போல் கர்த்தர் நம்மளை ஒரு சிறகுகளால் ஒரு செட்டைகளின் கீழே நம்மளை என்ன செய்வார், நம்மளை அடைக்கலம் போக வச்சு நம்மளை பாதுகாத்து கொள்வார். எதுக்கு, வேடனுடைய கண்ணிக்கும் தப்பின குருவிக்கும் பாலாக்கு கொள்ளை நோய்க்கு என்ன செய்வார், விலக்கி நம்மளை எப்படி பாதுகாத்து தப்பு வைப்பாராம். அடுத்தல அவருடைய சத்தியம் வந்து நமக்கு பரிசையும் கேடகமாகும். சத்தியம்னா என்னது, வேத வசனம் தான் சத்தியம். அந்த சத்தியம் தான் நமக்கு என்னது, கேடகம் என்றால் என்னது, பரிசையும் கேடகம் அப்படின்னா நமக்கு என்ன செய்யுது, அது ஒரு பரிசாக கர்த்தர் கொடுக்குறாரு. அது வந்து கேடகம்னா பாதுகாப்பு, பாதுகாப்பாக கர்த்தர் என்ன செஞ்சுறாரு, நமக்கு ஒரு பரிசை போன்று அந்த பாதுகாப்பை நமக்கு கொடுக்குறாரு. அதனால இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும், இரவில் என்ன செய்யுது? பயங்கரம் நடக்கும். இரவிலேருந்து பயங்கரமாக இருக்கும். இரவில் நம்ம வெளியில் போகும்போது என்ன செய்வோம்? பயம் இருக்கும். பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடுற கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்குற சங்காரத்திற்கும் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பயப்பட மாட்டோமா. ஏன்னா எந்த நேரத்தில் இருளாகிய பிசாசு வந்து நம்மளை தொடுறான்னு நமக்கு தெரியாது. எப்போ வந்து நம்ம சங்காரம் பண்ண வரான், கொள்ளை நோய் கொண்டு வர போகிறான்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் இப்படிப்பட்டதுக்கெல்லாம் நம்ம கர்த்தரை விலக்கி பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய மறைவிடத்தில் நம்ம தங்கணும். அவர் சர்வலவராக வச்சு அவருடைய மறைவிடத்தில் தங்கணும். அப்படி தங்கும்போது அவருடைய சட்டைகளுக்கு கீழே வச்சு நம்மளை என்ன செய்வார்? கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். அப்போ எப்படி பாதுகாப்பார்? நம்முடைய பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தால் கூட என்ன செய்யாதான்? அது நம்மளை அணுகாதான். சத்துருக்களோ இல்லை எதிரிகளோ நம்ம பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தா கூட என்ன செய்யாதான்? அணுக முடியாது. அந்த அளவில் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? விலக்கி நம்மளை மூடி பறைத்து பாதுகாத்துக் கொள்வாரா. நம்முடைய கண்களால் மாத்திரம் நம்ம என்ன செய்வோம்? அதை பார்ப்போம். எப்படின்னா கர்த்தர் வந்து நம்மளை விலக்கி பாதுகாக்கிறாருங்கிறத நம்முடைய கண்களால் என்ன செய்வோமா? பார்ப்போமா. துன்மார்க்கருக்கு எப்படி என்னென்ன நடக்குங்கிறதையும் நம்முடைய கண்களால் என்ன செய்வோமா? பார்ப்போமா. அடுத்தபடியாக எனக்கு அடைக்கலமாக உன்னதமாக நம்ம வந்து என்ன செய்கிறோம்? உன்னதமான கர்த்தரை நமக்கு தாபரமாக என்ன செய்யணும்? நம்ம கொண்டிருக்கிறோம், கொள்ளணும். தாபரமாக கொண்டிருக்கும் போது பொல்லாப்பு நமக்கு என்ன செய்யாது? நேரிடாது. வாதை நம்முடைய கூடாரத்தை என்ன செய்யாது? அணுகாது. கர்த்தரை நம்ம அடைக்கலமாக வச்சிருக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்? நமக்கு எந்த பொல்லாப்பையும் தராதபடிக்கு, எந்த வாதையும் நம்முடைய கூடாரத்தை கூட அணுகாதபடிக்கு நம்மளை பாதுகாப்பார். அது மாத்திரமில்லை, நம்முடைய வழிகள் கூட என்ன செய்வார்? நம்மளை காப்பாராம். வழிகளெல்லாம் நம்முடைய காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். நமக்கு பக்கத்தில் லட்சக்கணக்கான தூதர்கள் என்ன செய்கிறாங்க? நமக்கு காவலுக்கு இருக்கிறாங்க. அதனால நம்ம எங்கே போனாலும், நம்ம எங்கே நடந்து போனாலும் கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய வழிகளெல்லாம் என்ன செய்வார்? நம்மளை விலக்கி நம்மளை பாதுகாக்கிறார். அடுத்தபடியாக நம்முடைய பாதம் வந்து கல்லில் இடராதபடிக்கு நடந்துட்டு இருப்போம். போகும்போது ஏதாவது கல் இருந்து என்ன செய்வோம்? தட்டிடும். அது இந்த கால் தட்டி தட்டி தான் நம்முடைய பாதம் வந்து கல்லில் கூட தெரிச்சது இடராதபடிக்கு அவருடைய கைகளில் நம்மளை என்ன செய்வாராம்? ஏந்தி கொண்டு போவாராம். ஒரு கதை கூட உண்டு. எத்தனையோ எத்தனையோ பேர் கதைன்ட்டு இல்லை, எத்தனையோ பேர் அனுபவ சம்பவம். நான் போகும்போது இப்படி மலையிலலாம் நடந்து போகுது, குண்டு குழியில் போகும்போது கர்த்தரை நோக்கி ஜெபிச்சுட்டே அவங்க கர்த்தர் கூட வச்சுக்கொண்டே போகிறதுனால அந்த இடத்துலலாம் கர்த்தர் தோள் மேலே தூக்கி சுமக்கிறதெல்லாம் நம்ம எத்தனையோ ஊழியக்காரங்கெல்லாம் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நம்முடைய வழிகள் எல்லாம் நம்மளை காக்கும்படி அவருடைய தூதர்களுக்கு என்ன செய்வார்? கட்டளையிட்டு நம்முடைய பாதம் கல்லில் இடராத படிக்க என்ன செய்வாராம்? பாதுகாப்பாராம். அவருடைய கைகளில் நம்மளை ஏந்தி கொண்டு போவாராம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் கூட என்ன செய்வோமா? நடப்போமா. சிங்கத்தை கண்டாலும் என்ன செய்வோம்? பயந்து ஓடுவோம். விரிய பாம்பு கண்டாலும் என்ன செய்வோம்? பயந்து ஓடுவோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு? சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் என்ன செய்வீங்க? நடப்பீங்க. பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க? மிதிச்சு போடுவீங்க அப்படிங்கிற. அப்போ கர்த்தர் நம்மளை அடைக்கலமாக வச்சிருக்கும் போது நம்ம என்ன செய்வோம்? அந்த சிங்கத்துக்கோ பால சிங்கத்துக்கோ வலு சர்ப்பத்துக்கோ எதுக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை.
ஏன்னா நம்ம வந்து கர்த்தர் மேலே நினைச்சிரோம், வாஞ்சியாக இருக்கிறோம். காஞ்சி கர்த்தர் மேலே வாஞ்சியாக இருக்கிறோம். அவர் அடைக்கலமாக வச்சுக்கிறதுனால கர்த்தர் மேலே நினைச்சுவார், எல்லாம் விலக்கி நம்மளை பாதுகாப்பாராம். அவருடைய நாமத்தை நம்ம நினைச்சிரோம், அறிந்திருக்கிறோம். அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற அப்படின்னால கர்த்தர் நம்மளை நினைச்சுவார், உயர்ந்து அடைக்கலத்தில் வைப்பார். அப்போ கர்த்தரை வாஞ்சியாக தேடணும். அடுத்தால என்ன செய்யணும்? அவருடைய நாமத்தை நம்ம என்ன செய்யணும்? அறிஞ்சிருக்கணும். இயேசு நாமமே எல்லாவற்றிலும் மேலான நாமம்னு சொல்லி நம்ம பாடெல்லாம் பாடுறோம். கர்த்தர்னு சொல்லியிருக்காரு. இந்த நாமத்தினால தான் நமக்கு எல்லாம் விடுதலை உண்டு சொல்லி பார்க்குறோம். இயேசு நாமத்தினால அப்பால போ சாத்தான்னு தான் கர்த்தர் என்ன செய்தார், கடிந்து கொள்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால நம்ம நாமத்துக்கு என்ன செய்யணும்? கர்த்தருடைய நாமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கர்த்தருடைய நாமம்னா வேற ஒன்றும் கிடையாது, நம்முடைய பேர் தான் நாமம். அப்போ கர்த்தரா இயேசு கிறிஸ்து தான் இது நாமம். அதனால் கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யணும்? உயர்ந்த அடைக்கலமாக நம்ம என்ன செய்யணும்? வைக்கணும். வைத்து கொண்டு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அப்படி கூடும்போது கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். கர்த்தர் மேலே வாஞ்சியாக இருக்கணும். அடுத்தல அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கணும். உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கணும். அவருடைய பேரை பிரஸ்தாபப்படுத்தணும். உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? பாதுகாப்பார். அப்படி வைத்து கொண்டு கர்த்தர் நோக்கி என்ன செய்யணும்? நம்ம கூப்பிடணும். வைத்துட்டு கர்த்தர் நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? மறு உத்தரவு அருளிச்சுவார். ஆபத்தில் கர்த்தர் என்ன செய்வார்? நம்மளோடு இருந்து நம்மளை தப்பித்து நம்மளை என்ன செய்வார்? கனப்படுத்துவாராம். நீடித்த நாட்களால் என்ன செய்வார்? நம்மளை திருப்தியாக்குவார். நம்மளுடைய ரட்சிப்பை என்ன செய்வார்? நமக்கு காண்பிப்பாராம். அதனால் நம்ம கர்த்தரை என்ன செய்வோம்? உன்னதமான கர்த்தருடைய மறைவில் நம்ம என்ன செய்யணும்? தங்கணும். கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அடுத்தால கர்த்தர் தான் எனக்கு தஞ்சம்னு சொல்லி அவர் மேல் நம்பிக்கையாக வைக்கணும். அப்புறம் அவர் மேல் வாஞ்சியாக இருக்கணும். அவருடைய நாமத்தை நம்ம என்ன செய்யணும்? உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கணும். இப்படியெல்லாம் நினச்சி நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு நிச்சயமாக என்ன செய்வார்? நமக்கு உதவி செய்வார். அதனால நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு என்னது? சங்கீதம் 91 தான். ஏதாவது உனக்கு ஒரு பயம் இருக்குது, ஏதாவது போராட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே சங்கீதம் 91 நம்ம என்ன சொல்லணும்? இது மனப்பாடமாக படித்து வச்சுட்டு சொல்லும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்மளை பாதுகாப்பு. ஏன்னா இது வந்து ஜெபம். அதனால் இதை நம்ம என்ன செய்யணும்? நமக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் இதை என்ன செய்யணும்? சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? நம்மளை விடுவிப்பார். அடுத்தபடியாக ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் 92வது சங்கீதம். ஓய்வு நாளில் பாடக்கூடிய பாட்டா சங்கீதமாக. என்னென்னா கர்த்தரை என்ன செய்யணுமா? ஓய்வு நாளில் என்ன செய்யணும்? ஓய்வு நாளில் மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தரை என்ன செய்யணும்? துதிக்கணும். உன்னதமான ஒரு நாமத்தை என்ன செய்யணுமா? கீர்த்தனம் பண்ணணும். கீர்த்தனைனா பாடல் பாடுறது. நாமத்தை என்ன செய்யணும்? புகழ்ந்து நம்ம என்ன செய்யணும்? பாடல்களை பாடணுமா. அதுதான் ஓய்வு நாள் பாட்டு. ஓய்வு நாள் பாட்டு வந்து என்னது? கர்த்தரை துதிச்சு பாடணும். அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணி என்ன செய்யணும்? பாடணும். அடுத்தல 10 நரம்பு வீணையினாலும் தம்பூரினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினாலும் காலையில உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமா இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதனால நினைச்சணும், காலையிலையும் மாலையிலையும் நினைச்சணுமா இன்னிசைகள் என்ன செய்யணும், மீட்டு கர்த்தரை என்ன செய்யணும், நம்ம வந்து புகழ்ந்து என்ன செய்யணுமா, அவருடைய கிருபையும் இரவில் அவருடைய சத்தியத்தை நம்ம என்ன செய்யணுமா, அறிவிக்கணுமா. அப்படி அறிவிக்கும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், பாதுகாப்பார். அதனால் இது வந்து ஓய்வு நாள் பாட்டு. ஓய்வு நாளில் நிச்சயமாக என்ன செய்யணும், இன்னிசைகளை முழங்கி பாடல்களை என்ன செய்யணும், பாடணும். அடுத்தது அவருடைய கிருபைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அவருடைய சத்தியத்தை என்ன செய்யணும், நம்மளால் நல்லா அறிஞ்சிருக்கணும். சத்தியத்தை அறியும் போது தான் சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குன்னு சொல்லி நம்ம யோவானில் பார்க்குறோம். அதனால நம்ம சத்தியத்தை என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். அடுத்தல கர்த்தருடைய செய்கைகளால் என்ன செய்வார், நம்மளை என்ன செய்வார், மகிழ்ச்சியாக்குவாராம். அவருடைய கரத்தின் கிரியைகளினால் நம்ம என்ன செய்றோம், ஆனந்த சத்தமிடுவோமா. அதற்கு அப்படிலாம் என்ன செய்யறது, நம்ம பாடல்களை பாடணுமா. கர்த்தருடைய கிரியைகள் எவ்வளவு மகத்தானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கிரியைகளை என்ன செய்யணும், மகத்துவமான கிரியைகளை சொல்லி நம்ம பாடணும். அவருடைய யோசனை என்னது மகா ஆழமாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் என்ன செய்யணுமா, நம்ம பாடணும்னு சொல்கிறாப்புல. அடுத்தல மிருககுல மனுஷன் வந்து அதை அறியானா. ஏன்னா கர்த்தர் எப்படிப்பட்டவருங்கிறத மிருக குணம் உள்ள மனுஷன் என்ன மாட்டானா, அறிய மாட்டானா. மூடனா அதை என்ன செய்ய மாட்டானா, உணர மாட்டானா. துன்மார்க்கர் என்ன செய்வாங்க, புல்லை போல தழைச்சிட்டு இருப்பாங்க. நல்லா எப்படி நீரோட்டம் உள்ள இடத்துல புல் எப்படி நல்லா தழைச்சி வந்துட்டு இருக்கோ அதே போல் துன்மார்க்கர் என்ன செய்வாங்க, புல்லை போல தழைச்சிட்டு இருப்பாங்களாம். அக்கிரமக்காரர் அவர் என்ன செய்வாங்க, நல்லா செழிச்சு பேர் செழிக்கக்கூடியவர்களாக நல்லா இருப்பாங்களாம். ஆனால் அது அவர்கள் என்றென்றைக்கும் என்ன செய்யுமா, அழிந்து போகுமா, அழிந்து போவதற்கு ஏதுவாகுமா. அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, கர்த்தரை தேட மாட்டாங்க. தேடாதனால கொஞ்ச நாள் அவங்க நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அவங்க அழிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தாவே நீர் என்றென்றைக்கு என்ன செய்யுது, கர்த்தர் வந்து என்றென்றைக்கு நமக்கு உன்னதமானவராக இருக்கிறார். அப்போ அவர் என்றென்றைக்கு உன்னதமானவராக இருக்க நம்ம கர்த்தரை நோக்கி என்ன செய்யணும், நம்ம புகழ்ந்து பாடணும். அடுத்தபடியாக கர்த்தாவே என் சத்துருக்கள் அழிவார்கள், என் உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், சகல அக்கிரமக்காரர் கூட என்ன செய்வாங்க, சிதறுண்டு போவாங்கன்னு சொல்லி பாடல்கள் பாடுறாங்க. அப்புறம் கொம்பை வந்து என்ன செய்வாங்க, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தி. நம்முடைய கொம்புனா என்னது, நமக்கு கொடுத்துக்கிற பலன், தைரியம் எல்லாவற்றும் என்னது, அந்த கொம்பை கர்த்தர் என்ன நமக்கு ஒரு காண்டாமிருகத்துக்கு கொடுத்த பலனை போன்று என்ன செய்வாங்களா, நம்ம கொடுத்து நம்மளை எடுத்து செய்வார். கர்த்தர் நம்மளை உயர்த்துவாராம். புது எண்ணெயால் என்ன செய்யணுமா, கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவார். புது எண்ணெய்னா அபிஷேகம், புது புது அபிஷேகத்தினால் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், அபிஷேகம் பண்ண வரோம். அதை நம்ம வந்து கர்த்தரை புகழ்ந்து பாடும்போது, அப்படி புகழ்ந்து பாடும்போது நம்முடைய சத்துருக்களுக்கு நேரிடுவதை நம்முடைய கண் என்ன செய்யுமா, காணுமாம். எனக்கு விரோதமாக எழும்புற துன்மார்க்கருக்கு விரோதமாக நேரிடுவதை நம்முடைய காது என்ன செய்யுமா, கேட்குமா. சத்துருக்கு நேரிடுவதை நம்முடைய கண் என்ன செய்யுமா, காணுமா. 90வது சங்கீதத்தில் நம்ம பார்த்தோம், சத்துருக்கள் நேரிடுவதை நம்முடைய கண் காணும். அடுத்தல நமக்கு விரோதமாக எழும்புற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை கூட நம்ம என்ன செய்யுமா, நம்முடைய காது கேட்குமா. அந்த அளவு நம்ம புகழ்ந்து பாடும்போது நமக்கு அதெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு, உணர்த்துறாரு, தெரியப்படுத்துறாரு.
ஆனால் வந்து நீதிமான் நினைச்சு வர எப்பவும் ஒரு பனையை போல செழிப்பாங்களாம். துன்மார்க்கர் அழிந்து போகிறாங்க, அவங்க அழிஞ்சே போகிறதுக்கு எதுவாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். புல்லை போல தளிச்சு அழிஞ்சு போகும்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் நீதிமானது பனையை போல செழிப்பானாம். துன்மார்க்கர் புல்லை போல தழைச்சிட்டு உடனே நினச்சிடுவாங்க, புல் கொஞ்ச நாள் நல்லா தழுக்கும் வைக்கும், அடுத்த நாள் தான் அழிஞ்சு போயிடும். பட்டு போய் தண்ணி இல்லைன்னா நினச்சிடுறோம், பட்டு அழிஞ்சு போயிடுது. ஆனால் பனை வந்து அப்படி இல்லை, நம்ம டெய்லி தண்ணிக்குள்ளே பாய்க்கணும்னு தேவையில்லை. அந்த வேறு தண்ணியை உறிஞ்சி வச்சு அந்த செய்து பனை என்ன செய்யுது, ஸ்ட்ராங்காக நிற்குது. அதான் நீதிமான் அந்த பனையை போல், அந்த பட்டு போன புல்லை போல் அல்ல, ஓங்கி வளர்ந்து நல்லா நிற்கிற பனையை போல் என்ன செய்வானா நீதிமான் செழிப்பானாம். லீபனோனில் கேதுருக்களை போல என்ன செய்வானா நீதிமான் வளர்வானாம். ஆனால் கர்த்தருடைய ஆலயத்தில் இவங்களை என்ன செய்றாங்களா, நாட்டப்படணும். நீதிமான்கள்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன நாட்டப்பட்டவங்களா இருக்கிறாங்க. அதனால தேவனுடைய பிராகாரங்களை அவங்களாம் என்ன செய்கிறாங்க, செழித்திருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்னா ஆலயத்தின் மேல் நல்லா வாஞ்சியும் தவறமாக இருக்கிறாங்க. ஆலயத்துக்கு எப்பவும் போவாங்க வைப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் நீதிமான். அதனால நம்ம ஆலயத்தை தேடுறதுனால கர்த்தர் என்ன செய்றாரு, நீதிமான ஒரு பனை போல செழிக்க வைக்கிறார். கர்த்தர் உத்தமர் என்று என் கண்மலை அவருக்கு அநீதி இல்லை என்று விளங்க பண்ணும்படிக்கு அவர்கள் முதிர் வயதில் என்ன செய்வாங்க, கனி தருவாங்களாம். கர்த்தர் உத்தமராக இருக்கிறாரு, அவரிடத்துல எந்த அநீதியுமே இல்லை அப்படிங்கிறத விளங்க பண்ணுவதற்காக நீதிமான்கள் என்ன செய்வாங்க, முதிர் வயதில் என்ன செய்வாங்களாம், கனி தந்து புஷ்டியும் பசுமா இருப்பாங்களாம். துன்மார்க்கர் புல்லை போல அழிஞ்சு போறான்னு பார்க்குறோம். ஆனால் நீதிமான் பனை போல செழிக்கிறாங்க. முதிர் வயதில் அவங்க என்ன செய்றாங்க, கனி தர்றாங்க. ஒரு புஷ்டியும் பசுமையுமாக என்ன செய்வாங்களாம் இருப்பாங்க. நல்லா புஷ்டியாக நல்லா அழகாக என்ன செய்வாங்களாம் இருப்பாங்களாம் நீதிமான். அதனால நம்ம என்ன செய்யணும், ஓய்வு நாள் இது வந்து ஓய்வு நாள் உள்ள பாடக்கூடிய பாட்டு. அடுத்தபடியாக 93வது சங்கீதம். 93வது சங்கீதம் என்னதுன்னா, கர்த்தர் ராஜரிகம் பண்ணுறாராம். மகத்துவத்தை கர்த்தர் என்ன செய்றாரு, அணிந்து கொண்டிருக்கிறார். மகத்துவம்னா மகிமை. கர்த்தர் ராஜரிகம் பண்றார். ராஜரிகம்னா ஆளுகை பண்றாரு. கர்த்தர் வந்து நம்முடைய தேசத்தை நம்மளெல்லாம் என்ன செய்றாரு, ஒரு ஆளுகை செய்கிறாரு. மகிமையை கடத்தி என்ன செய்றாரு, அவர் அணிந்து கொண்டிருக்கிறார். அதனால கர்த்தர் என்ன செய்றாரு, பராக்கிரமத்தை அணிகிறார். பராக்கிரமனா பலன், நல்ல தைரியசாலி பலன் சொல்றாங்க. அதான் பராக்கிரமத்தை கர்த்தர் அணிந்திருக்கிறாரு. அவர் அது வந்து ஒரு கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறாராம். ஒரு கச்சைனா நம்ம இடுப்புல என்ன செய்றோம், ஒரு கச்சை கயிறு என்ன செய்றோம் கட்டுறோம். அந்த கச்சையை போல கர்த்தர் என்ன செய்றாராம், பராக்கிரமத்தை அதை அணிந்து கொள்கிறாராம். அடுத்தபடியாக பூச்சக்கரம் அசையாத படிக்க நினைச்சுதான் நிலை பெற்றிருக்கிறாராம். உமது சிங்காசனம் பூர்வம் முதல் எனது உறுதியாக இருக்கிறது. கர்த்தருடைய சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியாக இருக்கிறது. கர்த்தர் எனது அனாதியாக இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறாரு. அனாதி காலத்திலேருந்து அவர் வந்தவர், அதான் அவர் அனாதியாய் இருக்கிறேன்னு சொல்கிறாப்புல. கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின. நதிகள் வந்து என்ன செய்யுதுன்னா எலும்பு தான். எலும்புதுன்னா என்னது? நதி தண்ணி என்ன பாஞ்சு ஓடுது. அந்த நதி எப்படி போகும்போது இரைச்சல் இட்டு போகுமா. தண்ணி ஓடுற இடத்துல பாருங்கள், ஸ்பீடாக ஓடுற இடத்துல நல்லா என்ன செய்தோம், இரைச்சல் கேட்குது. அதான் நதிகள் எலும்பு. அது இரைச்சல் இட்டு என்ன தான் எலும்பு தான். நதிகள் அலை திரண்டு எலும்பு தான். தண்ணி போகும்போது என்னது அலை அடிக்கிறது, அலை திரண்டு என்ன தான் எலும்பு தான். திரளான தண்ணீர்கள் இரைச்சலை பார்க்கிலும், நிறையா தண்ணி இருக்கிற இடத்துல இது இரைச்சல் கொடுக்குது. திரளான தண்ணீர் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிறோம். கர்த்தர் உன்னதத்தில் வலிமையாக இருக்காங்க. எப்படி ஒரு திரளான தண்ணீர்கள் இரைச்சல் எப்படி கேட்குதோ, சமுத்திரத்தில் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் என்ன செய்றாரு, ஒரு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அடுத்தல உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளங்கிற கர்த்தருடைய சாட்சிகள் மிகவும் என்ன செய்யுது, உண்மையாக இருக்குது. கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். பரிசுத்தமானது, நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்தால் நம்முடைய ஆலயத்தில் என்னது ஒரு பரிசுத்தமாக நித்திய அலங்காரத்தை போன்று நம்ம நிச்சயமாக இருக்குமா. அதனால் கர்த்தருடைய சாட்சிகள் எப்படி உண்மையாக இருக்குதோ அதே போல் அவருடைய பரிசுத்தமும் நித்திய நாளாக என்ன ஆலயத்தில் இருக்குது. அந்த பரிசுத்தத்தை தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு அலங்காரமாக என்ன செய்யணும், தரித்து கொள்ளணும். அடுத்தால 94வது சங்கீதம். 94வது சங்கீதம் நீதியை சரிகட்டுற தேவனாய் கர்த்தாவே, நீதியை சரிகட்டுற தேவனே பிரகாசியும். ஏன்னா கர்த்தர் நீதி செய்கிறவர், நீதி நியாயம் செய்யக்கூடியவர் அவர். அதனால் நீதி சரிகட்டுற தேவனே, நீதி எனக்காக என்ன செய்யும், நீ பிரகாசியும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதான் பூமி நியாயாதிபதியே நீர் எழுந்து பெருமைக்காரருக்கு செய்யும். பூமி நியாயாதிபதிகளை எழுந்து என்னம்மா, யார் யார் பெருமை பாராட்டுறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யுமா, பதில் அளிக்கணுமா. கர்த்தாவே துன்மார்க்கர் எது வரைக்கும் என்ன செய்வாங்க, மகிழ்ந்து, துன்மார்க்கர் எது வரைக்கும் களி கூர்ந்துப்பாங்க. அவங்க எவ்வளோ நாள் தான் மகிழ்ந்து எவ்வளோ நாள் தான் களி கூர்ந்துருப்பாங்க, கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதான் கர்த்தாவே அவர்கள் உமது ஜனத்தை என்ன செய்றாங்க, நொறுக்குறாங்க. துன்மார்க்கர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை என்ன செய்றாங்க, நொறுக்குறாங்க. ஆனால் கர்த்தர் என்ன செய்றாரு, அவங்களோட சுதந்திரத்தை என்ன செய்றாரு, ஒடுக்கிடுவாராம். அடுத்தபடியாக விதவையும் பரதேசிகளையும் அவங்க என்ன செய்றாங்க, கொன்று திக்கற்ற பிள்ளைகளையும் என்ன செய்றாங்க, கொலை செஞ்சு போட்டுடுறாங்க துன்மார்க்கர்கள். துன்மார்க்கர் விதவையை பரதேசிகளை திக்கற்ற பிள்ளைகளை என்ன செய்றாங்க, கொலை செஞ்சு போட்டுட்டு கர்த்தர் இது பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் இதை பார்க்கல, யாக்கோபின் தேவன் இது என்ன செய்யல, கவனிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்களாம், சொல்லுகிறாங்களாம். அந்த அளவில் திக்கற்றவங்களும் பரதேசியும் விதவையை கொன்று போட்டுட்டு இப்படி கர்த்தர் நம்மளை பார்க்கல, யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்களாம், நினைக்கிறாங்களாம். ஆனால் அப்படிப்பட்டவங்களை கர்த்தர் என்ன செய்றாரு, ஜனத்தில் மிருக குணம் உள்ளவர்களேங்கிறார். இப்படிப்பட்ட துன்மார்க்கரை பார்த்து சொல்றாரு, மிருக குணம் உள்ளவர்களே நீங்கள் என்ன செய்யுங்க, உணர்வடைங்கிறார். மூடரே எப்பொழுது நீங்கள் ஒரு புத்திமானாக மாறுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அடுத்தபடியாக மிருக குணம் உள்ளவர்கள் அதை உணர முடியாது, மூடரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு புத்திமானா மாற மாட்டாங்கிற இடத்துல காதை உண்டாக்கினவர் கேளாரு. கர்த்தர் என்ன செய்றாரு? நம்ம காதை உருவாக்கி வச்சிருக்கிறாரு, கண்ணை உருவாக்கி வச்சிருக்காரு. அதனால நம்ம காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உருவாக்கினவர் காணாரோ அப்படிங்கிறோம். ஏன்னா ஜாதிகளை தண்டிக்கிறவர் என்ன செய்றாரு? கடிந்து கொள்ளாரோங்கிற. ஜாதிகளை என்ன செய்யணும்? தண்டிக்கிற போது அவங்கள என்ன செய்றாங்க? கடிந்து கொள்றாங்க. மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் அறியாரோ. மனுஷனுக்கு யார் யார் அறிவை போதிக்கிறாங்களோ அறிவை போதிக்க முடியாது. மனுஷனுக்கு கர்த்தர் மட்டும் தான் என்ன செய்றாரு? அறிவை போதிக்கிறாரு. அது வந்து யாரும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அதான் மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் சொல்கிறார். மனுஷங்க உங்களுக்கு அப்படி ஆலோசனை கொடுக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அதெல்லாம் என்னது? வீண் என்று கர்த்தர் சொல்றாரு. கர்த்தருடைய ஆலோசனை மாத்திரம்தான் என்ன செய்யும்? நிலைத்து நிற்கும், மற்றதெல்லாம் வீணுன்னு சொல்றாரு. அதனால் துன்மார்க்கருக்கு குழி வெட்டப்பட வரைக்கும் தீங்கு நாட்கள் என்ன செய்வாங்களாம்? அமர்ந்திருக்க பண்ணி. துன்மார்க்கனுக்கு எப்போ குழி வெட்டப்படுதோ அது வரைக்கும் அவங்க என்ன செய்வாங்க? தீங்கு நாட்கள் என்ன செய்வாங்க? அமர்ந்திருப்பாங்களாம். சிருஷ்டித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். துன்மார்க்கர்கள் குழிப்பட்டு வெட்டப்பட வரைக்கும் அவங்க தீங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்வார்? சிருஷ்டித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு என்ன செய்றாரு? போதிப்பாராம். போதித்து அதான் சொல்றாரு, சிருஷ்டித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான்கிற. நம்ம மற்றவர்களுக்கு என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேதத்தை போதிக்கணும். அடுத்தபடியாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தை என்ன செய்ய மாட்டார்? ஒரு நாளும் நெகிழ விட மாட்டார். தம்முடைய சுதந்திரத்தையும் என்ன செய்ய மாட்டாராம்? கைவிட மாட்டாருங்கிறோம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஒரு நாள் நெகிழ விட மாட்டார், நம்முடைய சுதந்திரத்தை ஒரு நாளும் கைவிடாதபடிக்கும் இருப்பாராம். நியாயம் என்னதுமா? நீதி நடமாக என்ன செய்யுமா? திரும்பமா. நியாயம் வந்து நீதி யார் செய்கிறாங்களோ அவங்க பக்கம்தான் நியாயம் வந்து திரும்புமா. ஆனால் செம்மையான இருத்தர் யாவரும் அதை என்ன செய்வாங்களாம்? பின்பற்றுவாங்களாம். எதை? நீதி நியாயத்தை என்ன செய்வாங்க? செம்மையான இருத்தர் தான் என்ன செய்வாங்க? பின்பற்றுவார்களாம். துன்மார்க்கருக்கு விரோதமாக என் பட்சத்தில் எழும்புறவன் யாருக்கு? யார் யார் துன்மார்க்கம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு விரோதமாக என் பட்சத்தில் இங்கே எழும்புறவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அக்கிரமக்காருக்கு விரோதமாக என் பட்சத்தில் நிற்பவன் யார் அப்படிங்கிறார். துன்மார்க்கனுக்கு விரோதமாக பட்சத்தில் எழும்புற யாருங்கிறாரு. அக்கிரமக்கு விரோதமாக பட்சத்துக்கு நிற்பவர் யார் என்று சொல்றாரு. இப்போ கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாக மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்குன்னு சொல்றாரு. நம்முடைய கர்த்தர் வந்து நமக்கு துணையா இல்லை அப்படின்னா நம்முடைய ஆத்மா என்ன செய்யுமா? சீக்கிரமா மௌனத்தில் வாசம் பண்ணுற சீக்கிரமா மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்குமா. ஆனால் என் கால் சறுக்கிறது என்று நம்ம சொல்லும்போது கர்த்தருடைய கிருபை என்ன செய்யுமா? நம்மளை தாங்குமா. நம்முடைய உள்ளத்தில் விசாரம் பெருகும்போது கர்த்தருடைய ஆறுதல் நம்மளை நிச்சயமா தேற்றுமா.
அடுத்தல தீமையை யாரெல்லாம் கட்டளையினால் பிறப்பிக்கிற கொடுங்கோலாசனம் உமக்கு தீமை வந்து கட்டளையெல்லாம் நினைச்ச முடியாது, பிறப்பிக்க முடியாது. நீதிமான்களுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக யாரெல்லாம் கூட்டம் கூடினாலும் குற்றமில்லாத ரத்தத்தை என்ன செய்கிறாங்களா அவங்க குற்றப்படுத்தினாலும் கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு அடைக்கலமும் நமக்கு நம்ம நம்பிக்கிற கண்மலையுமா இருப்பாராம். அவருடைய அக்கிரமத்தை அவர்கள் மேல் திருப்பி, யார் யார் அக்கிரமம் செஞ்சாங்களோ அந்த அக்கிரமத்தை அவர்கள் மேல் திருப்பி அவருடைய பொல்லாப்பின் மித்தம் அவர்களை நினைச்சு வர சங்கரிப்பாராம். துன்மார்க்கர் செய்த அக்கிரமமும் பொல்லாப்பின் மித்தம் அவர்களை சங்கரிப்பாராம். ஆனால் நம்முடைய தேவனாய கர்த்தர் தான் அவங்களை என்ன செய்வார், சங்கரிப்பார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் கர்த்தர் நம்ம அடைக்கலமாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், நம்மளை பாதுகாப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதிப்பாராக.